இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மல்லகுண்டா ஊராட்சியில் இருக்கக்கூடிய கிராமம் கோயான் கொல்லை. இந்த ஊரை சேர்ந்தவர் விஜயகுமார். இவருக்கு 35 வயது ஆகிறது. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. மலேசியாவில் சில காலம் பணியாற்றிவிட்டு ஊர் திரும்பிய விஜயகுமாரை யாரோ கொலை செய்து கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வாணியம்பாடியை அடுத்த மல்லகுண்டாவில் இருக்கக்கூடிய பழக்கல் பாவி முருகன் கோவில் மலையடிவாரத்தில் புதைத்திருந்தார்கள். இது பற்றி தகவலறிந்து விசாரித்த திம்மாம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயகுமாரோட உடலை மீட்டு விசாரித்த போது எப்படி கொலை நடந்தது என்பதை கண்டுபிடித்தனர். அதற்கு அவருடைய செல்போன் முக்கிய துருப்பாக இருந்தது. கொலை செய்யப்பட்ட விஜயகுமார் செல்போனில் கடைசியாக யாரிடமெல்லாம் பேசினார் என்பதை ஆய்வு செய்தனர். அதன்படி திருப்பத்தூரை அடுத்த புதுப்பேட்டை பகுதியை சேர்ந்த 28 வயதான ராகவேந்திரா என்பவரை பிடித்து விசாரித்த போதுதான் விஜயகுமார் ஏன் கொல்லப்பட்டார் என்பது போலீசுக்கே தெரிய வந்தது. கள்ளக்காதல் விவகாரத்தில் விஜயகுமார் கொல்லப்பட்டதும் திம்மம்பேட்டை போலீசாருக்கு தெரிய வந்தது. கட்டிட தொழிலாளியான விஜயகுமார் வேலைக்காக மலேசியாவுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவருடைய மனைவி வினிதாவுக்கும் விஜயகுமாரின் நண்பர் ராகவேந்திராவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. கடந்த மாதம் விஜயகுமார் மலேசியாவிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். அப்போது அவருடைய மனைவி வினிதாவுக்கும் வேறு ஒரு நபருக்கும் தொடர்பு இருப்பது அக்கம் பக்கத்தினர் கூறியதால் அவருக்கு தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த விஜயகுமார் மனைவி வினிதாவிடம் கேள்வி எழுப்பி சண்டை போட்டுள்ளார். இதனையடுத்து கோபித்து கொண்டு குழந்தையை தூக்கி கொண்டு உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேறிய வினிதா ஆந்திர மாநிலம் குப்பம் அடுத்த மல்லனூர் பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். இந்த நிலைமையில்தான் விஜயகுமாரை சந்திக்க கடந்த 18ஆம் தேதி இரவு ராகவேந்திரா சென்றுள்ளார். ஜோலார்பேட்டையை சேர்ந்த சங்கர் என்பவரையும் உடன் அழைத்து சென்றிருக்கிறார் ராகவேந்திரா. விஜயகுமாரிடம், உன்னிடம் நிறைய பேசணும், தவறாக எடுத்துக்காதே, உண்மை இதுதான், உன்னுடைய மனைவியுடன் எந்த ஒரு தவறான தொடர்பும் இல்லை என்று நைசாக பேசியிருக்கிறார் அவர். இதை உண்மை என்று நம்பிய விஜயகுமாரும் மல்லகுண்டா அருகே உள்ள பழக்கல்பாவி முருகர் கோவில் மலையடிவாரத்துக்கு சென்றுள்ளார். அங்கே ராகவேந்திராவும் விஜயகுமாரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியிருக்கிறார்கள். அப்போது ராகவேந்திரா போதை அதிகமான பின்னர் திடீரென விஜயகுமாரின் தலையில் கல்லை போட்டு கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறாராம். பின்னர் ராகவேந்திரா அவருடைய நண்பர் ஜோலார்பேட்டையை சேர்ந்த சங்கர் என்பவருடன் சேர்ந்து குழி தோண்டி பிணத்தை புதைத்துவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து ராகவேந்திரா, சங்கர் ஆகியோரை திம்மம்பேட்டை போலீசார் கைது செய்து இந்த கொலை தொடர்பாக விஜயகுமாரின் மனைவி வினிதாவிடம் விசாரித்த போது அதில் அவருக்கும் இந்த கொலையில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அதனால் அவரையும் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.